BakthiOli நேயர்களுக்கு வணக்கம். இப்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த வருமானம் பெறுவதற்கும் உங்களுடைய வாக்கு சிறப்பாக இருக்கும், உங்க குடும்பத்தின் நலம் பேணுவதற்கும் நீங்க எந்தெந்த பொருட்கள் தானம் செய்தால் எவ்வளவு எப்படி மாற்றங்கள் உருவாகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த மாதத்தை முதல்ல எடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிம்ம ராசிக்காரர்கள் புரட்டாசி மாதத்தை எடுத்துக்கோங்க. புரட்டாசி மாதத்தில் நீங்க வந்து தானம் தர்மம் செய்யும் போது உங்க சிம்மராசிக்காரர்கள் சிறப்பாக இருக்கும். புரட்டாசி மாதத்தில் நீங்க என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலேஜ் படிக்கிற பிள்ளைகள், உங்களுக்கு கீழே வேலை பார்க்கறவங்களுக்கு இவங்களுக்கு தான் தானம் கொடுக்கணும். ஓகேங்களா? கொடுக்க வேண்டியது. அதே மாதிரி எந்த பொருட்களை தானம் கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க கொடுக்கும் பொருட்கள் வந்து ஆடம்பரம் இல்லாத பொருட்களாக இருக்கணும். ஆனால் ஒரு இப்ப கல்யாணம் முடியுதுன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தன் கல்யாணம் முடியுதுன்னா அந்த கல்யாணம் முடியிற பெண்ணுக்கு என்ன, அதாவது அந்த சீர் வரிசைம்பாங்க, அந்த சீர் வரிசையில் அந்த பெண்ணுக்கு எந்த சீர் கொடுக்கணும் அப்படிங்கறத, அதாவது லக்ஸரி பொருட்கள் வாங்கி கொடுப்பதில் எந்த பொருட்கள் வாங்கி கொடுத்தா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து கல்யாணம் ஆகக்கூடிய பெண்ணுக்கு சீரில் பங்கு பெறுதல் அப்படிங்கிறது அதை தானமாக கொடுக்கணும் அப்படிங்கிறது முக்கியமானது. சில பேர் மிக்சி வாங்கி கொடுக்கலாம், சில பேர் கிரைண்டர் வாங்கி கொடுக்கலாம், சில பேர் பீரோல் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுக்கும் போது உங்க தானம் சிறப்பாக இருக்கும். அப்புறம் அது போக வேற யாருக்கு என்ன, கன்னி பெண்களுக்கு தானம் கொடுத்தல். கன்னி பெண்களுக்கு என்ன தானம் கொடுக்கலாம்? பூக்கள் வாங்கி கொடுத்தல் சிறப்பாக இருக்கும். கன்னி பெண்களுக்கு பூக்கள் வாங்கி கொடுக்கணும். கன்னி பெண்கள் வயிற்றுக்கு உணவு கொடுத்தல் அப்படிங்கிறது இருக்குது. ஆனா கன்னி பெண்களை கூப்பிட்டு வச்சு சாப்பாடு கொடுப்பது உங்களுக்கு புரட்டாசி மாசம் சிறப்பாக இருக்கும். அதனால புரட்டாசி மாசத்தில் கன்னி பெண்களை உபசரித்தல், கன்னி பெண்களை காணுதல், இதெல்லாம் உங்களுக்கு சிறந்த மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது இருக்குது. கொடுக்க கூடாத பொருட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உணவு சார்ந்த விஷயங்கள் கொடுக்க கூடாது. அந்த நீங்க யாருக்கு கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு வயிற்றுக்கோளாறுகள் இருக்கும், இல்லாட்டா உங்களுக்கு வயிற்றுக்கோளாறு பிரச்சனை உருவாகும். ஆனா உணவு சார்ந்த பொருட்களை தானமாக கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். நீரை அலட்சியப்படுத்துதல் உங்களுக்கு வந்து கூடாது. அதனால் நீரை வந்து பத்திரப்படுத்துற, நீரை சேவிங் பண்ணும்போது உங்களுக்கு பண வருவாயும் தன வருவாயும் கூடும் அப்படிங்கிறது அர்த்தம். வயல்வெளிகளில் வேலை பார்க்கும் வேலையாட்களுக்கு உணவுகள் கொடுப்பது சிறப்பாக இருக்கும். அதனால வயல்வெளிகளில் உணவு கொடுப்பதும் உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். எந்த கிழமையில் நீங்க தானம் கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கலாம், திங்கட்கிழமை கொடுக்கலாம், செவ்வாய்க்கிழமையும் கொடுக்கலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை கொடுக்கலாம், வேற எந்த சனிக்கிழமை கொடுக்க கூடாது, வெள்ளிக்கிழமை கொடுக்க கூடாது அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. சரி, அப்புறம் தானம் வந்து எந்த கோயிலுக்கு முன்னால் கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பெருமாள், திருப்பதி பெருமாள் கோயில் இல்லாட்டா நின்ற கோல பெருமாளுக்கு நீங்க வந்து தானம் கொடுத்தால் சிறப்பாக இருக்கும். அந்த கோயில் முன்னால் வச்சு தானம் கொடுக்கும். எந்த உடை அணிந்து நீங்க தானம் கொடுக்கணும் அப்படின்னா, ஆரஞ்சு கலர் உடை அணிந்து தானம் கொடுப்பது மிக சிறப்பாக இருக்கும். ஆனா ஆரஞ்சு கலர் உடைகள் மிக முக்கியம் அப்படிங்கிறத முன்னால் ஆரஞ்சு கலர் முக்கியமா கொடுக்கணும். யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொடுக்க வேண்டிய நபர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்க, அதை காலேஜ் படிக்கிற மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப ரிசர்ச்ல இருப்பாங்களே பிஹெச்டி, அவங்களுக்கு புக்குகள் அந்த மாதிரி விஷயங்கள் தானம் கொடுக்கலாம். அவங்களுக்கு நீங்க உணவுகள் அதெல்லாம் தானம் கொடுப்பது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அப்புறம் எந்த கிழமைகள் சொல்லியாச்சு. அப்புறம் எந்த நேரம் அப்படிங்கிற பாத்தீங்கன்னா சூரியன் உச்சி பொழுதில் உங்களுக்கு தானம் வந்து சிறப்பாக இருக்கும். சூரியனின் உச்சி பொழுது கால அளவு சிறப்பாக இருக்கும். தானம் கொடுத்த பிறகு செய்யக்கூடாதது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தானம் கொடுத்த பிறகு செய்யக்கூடாது தண்ணி விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிலவு ஒளியை காணாமல் இருப்பது தவறு அப்படிங்கிறது. அப்புறம் இவங்க வந்து தானம் கொடுத்த அன்று சதுர்த்தியாக இருக்கக்கூடாது, அதனால சதுர்த்தி திதியை தவிர்த்து விடணும் தானம் கொடுக்குற அன்னைக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தானம் கொடுத்த பிறகு மூன்றாம் முறையை பார்க்க வேண்டும். தானம் கொடுத்த பிறகு மருத்துவ செலவு, தாயின் மருத்துவ செலவை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதுக்கு அடுத்த நாள் தான் மருத்துவ செலவை எடுத்துக்கணும் அப்படிங்கறது இருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம்ம பார்த்து பார்த்து செய்யும் போது நிறைய மாற்றங்கள் வெற்றிகள் நம்மளை நோக்கி வரும். அந்த மாற்றங்கள் வெற்றிகள் உங்க வாழ்வில் சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. நீங்க வந்து சிம்மராசிக்காரர்கள் பெண்கள் விஷயத்திலும் பண விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். அதனால் நிறைய உங்க லைஃப்ல சேஞ்சஸ் கொடுக்கும். அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. முக்கியமாக வந்து திருமண ஃபர்ஸ்ட் நைட்டுக்கான உறவு செய்யும் போது அதுக்கான அலங்காரங்கள் பண்ணுவதற்கான பூக்கள் வந்து வாங்கி கொடுத்தால் உங்களுக்கு அதில் உள்ள தோஷங்கள் நீங்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட இது இல்லை. அதனால தோஷங்கள் நீங்குவதற்கு அந்த ஃபர்ஸ்ட் நைட்டுக்குள்ள அலங்கார பொருட்கள் நீங்க வாங்கி கொடுப்பது சிறப்பாக இருக்கும். இது சிம்மராசிக்காரர்களுடைய பெண்களால் வரக்கூடிய நெகட்டிவை தீர்ப்பதற்கு இது சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வருமானம் சிறந்த அளவில் முன்னேற்றத்தை தரும் என்பதில் கொஞ்சம் கூட ஐயமில்லை. வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைய என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நன்றி.